கவலைப்படுவோம். ஏன்னா இந்த ஒரு இடம் தான் நமக்கு இருக்கு, இந்த ஒரு இடம் தான் இருக்கு. எனக்கு வரலாறு இருக்கு. தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தேன், இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தேன். பயன் இல்லை. காலடியில அரை கிரவுண்ட் இடம் தான் இருக்கு. இதுலயும் ஆறு பேர் அங்குங்கும் கால் வச்சிருக்கான். இப்ப இந்த கால்களை அப்புறப்படுத்தலைன்னா நிக்க இடம் இல்லாம போயிடுவான். இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். உன் இடத்தினை உறுதி செய், உன் இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். சும்மா நிக்க இடம் இல்லாம அமெரிக்க ஏகாதிபத்தியமே, ரஷ்ய முண்ட நிக்கிற இடம் ஒண்ணுது இல்லைங்கிட்டு போ, எதையா பேச்சு போடாங்கிட்டு. என் தம்பி சொல்ற மாதிரி கோயம்புத்தூர்ல போய் அந்த வட இந்தியர்கள் கடை வச்சிருக்க இடத்துல இப்படி பேட்டி கேட்கும்போது, ஆ தமிழால வந்தா வேலை கொடுப்போம் வேலை கொடுப்போம் அது சொல்றானே இல்லையா? சேலத்துல மளிகை கடை தேநீர் கடை வச்சிருக்க முழுக்க ராஜஸ்தானி. நான் சொல்றது உனக்கு இப்ப புரியாது. நான் போதிக்கும் போது எது ஒன்றும் உனக்கு புரியாது, பாதிக்கும் போது புரியும் உனக்கு. நீ ரொம்ப நாள் நடக்காது தம்பி. இந்த தேர்தல் இவன் போட்டு இந்த எஸ் I R மட்டும் இவன் செயல்படுத்திட்டான், இருபத்தி ஒன்பது தேர்தல்ல அவன் தீர்மானிப்பான். நீ ஒண்ணு தள்ளி விடுவான், ஓட்டு போய் போடாங்கிட்டுன்றான். இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமாகும். நமக்கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை நீங்க புரிஞ்சுக்கணும். எட்டு கோடி தமிழர்கள், ஒன்றரை கோடி வன்னியர், ஒரு கோடி கன்னடர் கவுண்டர், ஒரு கோடி தெலுங்கு தேவர் எல்லாம் பேசுவோம். எத்தனை கோடி நீ இருந்தாலும் வன்னியர் ஒன்றரை கோடியா வன்னியனா நிக்க மாட்டா ஒன்னா, கவுண்டர் ஒன்றரை கோடியா ஒன்னா நிக்க மாட்டாய். முக்குலத்தோர் கள்ளர் மறவர் அகமுடையரா நிக்க மாட்டாய். மறவனை நிறுத்தின அகமுடையர் போட மாட்டாய், கள்ளனை நிறுத்தின மறவன் போட மாட்டாய். பறையரா ஒன்றாக மாட்டாய். நீ சாதியாகவும் ஒன்னா நிக்க மாட்டாய், நீ மொழி இனமாகவும் நிக்க மாட்டாய். எப்படி உனக்கு வலிமை வரும்? ஆனால் அவன் ஒன்றரை கோடி வட இந்தியன் என்றால் நீ தமிழ் என்று ஒரே மொழியில் ஒன்றாகவில்லை, அவன் இந்தி என்று ஒரே மொழியில் ஒன்னா நின்றுவான். நீ நான் சொல்றதை நீ நம்பலைல, நிக்கிறானா இல்லையா பொறுத்திருந்து பார், நிப்பான். அப்போது பெருத்த லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி நார்த் இந்தியன் இந்திக்காரன் வந்துருவான். நீ அப்ப வன்னியனும் பேச முடியாது, கவுண்டனும் பேச முடியாது, தேவரனும் பேச முடியாது, பறையனும் பேச முடியாது, நாடாரு செட்டியாரு தேவேந்திரர் ஏ ஓஹோ தள்ளி போன்றுவான். அந்த கருமை வேற நமக்கு வர மாட்டேங்குது, ஏதோ பேசி விட்டு போயிடுவான்.